என்னதாண்டா பிரச்சனை உங்களுக்கு?
அம்மாவாவது புரிஞ்சுக்கணும், இல்லைன்னா அவளாவது புரிஞ்சுக்கணும். இப்படி ரெண்டு பேரும் எதிரும் புதிரா இருந்தா நான் என்னதாக்கா பண்ணட்டு?
எல்லா அம்மாவும் அப்படித்தான் இருப்பாங்க. உன் சம்சாரத்தை நீ தான் கண்டிச்சு வைக்கணும்.
என்னக்கா நீயும் புரிஞ்சுக்காம பேசுறே?
இதுல புரிஞ்சுக்கிறதுக்கு என்னடா இருக்கு? நம்மள கஷ்டப்பட்டு வளர்த்தின அம்மாவை நாம கஷ்டப்படுத்த கூடாதுல்ல.
அதுக்குன்னு அம்மா சொல்றதெல்லாம் சரின்னு ஏத்துக்க முடியுமா?
அப்ப உன் பொண்டாட்டி பேசுறதெல்லாம் சரின்னு சொல்றியா?
உங்ககிட்ட சொன்னாலாவது இதுக்கு தீர்வு கிடைக்கும்னு நினைச்சேன். ஆனா நீ என்னடானா எரியிற விளக்குல எண்ணெய் ஊத்துவாங்க தான் கேள்விப்பட்டிருக்க. ஆனா நீ பெட்ரோல் ஊத்தி பெருசா கொளுத்தி விட்டுருவியா இருக்குது. வெய் போன.
ஏங்கம்மா இங்க வந்து பொக்குன்னு உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க?
என்ன பண்றதங்க, பொடனுக்கு ஒரு பொட்டநாய் கட்டி வச்சிருக்கிறோம்ல, அது வந்ததுல இருந்து கூட ரெண்டா போச்சு.
ஆமா ஆமா, காலையிலேயே தம்பி கூட போன் பண்ணி இருந்தா போன்லயே ரெண்டு வாங்கு வாங்குனேன். அவன் என்னமா அவன் பொண்டாட்டி தலையில தூக்கி வச்சே பேசிட்டு இருக்கிறா.
ஆமாம்மா, அவ சொக்குப்பொடி ஓட்டி வச்சுட்டா இருக்குது. அவன் சொல்றதுக்கெல்லாம் மண்டை மண்டை ஆட்டிக்கிட்டே இருக்கிறேன். நம்ம சொல்றது கேட்கறதே இல்லை.
இது என்னங்கம்மா கால்ல காயம்?
காலையில வாச கூட்டுன்னு தாங்க கல்லு தட்டிட்டு இருக்குது.
நீங்க ஏம்மா அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறீங்க?
என்ன பண்றதாங்க, அப்பா கட்டுன வீடு சுத்தமா இருக்கட்டுன்னு பண்ணினேன்.
இனிமே நீ எல்லாம் செய்யாதம்மா, கொழுப்படுத்து திரியிறவர் அவ தலையிலேயே வேலையெல்லாம் கட்டு.
அவளுக்கு ஒரு முடிவு சீக்கிரமா கட்டியிருந்தாங்க.
ம் ம்.
அது சரி, உங்களோட மாமியக்காரி பொழுங்க இருக்கிறாளா?
ம் ம். அதெல்லாம் இருக்காங்க. நான் எந்திரினா எந்திரிப்பாங்க, உட்காருனா உட்காருவாங்க. நீங்க சொன்ன மாதிரிதான் தட்டி உட்கார வச்சிட்டேன்ல.
ஏன் புள்ளியாச்சே, அதுல சரியா செஞ்சிருப்பேன்.
ஏமா என் மாமியார தட்டி வைக்க சொல்லி என்கிட்ட நீ சொன்னையே, அந்த ஐடியாவதா உன் மருமகிட்ட சொல்லிட்டு நான் இங்க வந்தேன். ஏமா நான் வரும்போது என்ன தங்கம்னு சொன்னீங்களே, அதே மாதிரி உங்க மருமகளையும் தங்கம்னு சொல்லி இருந்தீங்கன்னா அவ உங்களை காலத்துக்கும் தங்க தங்கமா பாத்திருப்பாளே. அது என்னம்மா எல்லா வீட்லயும் மகளுக்குன்னு பாக்கும்போது மாமியார் கொடுமைக்காரி ஆயிடுறா, அதே உங்களுக்குன்னு பாக்கும்போது மருமக கொடுமைக்காரி ஆயிடுறா. இது என்னம்மா லாஜிக்கு? நீங்க சொன்ன மாதிரி நான் எங்க மாமியார் கிட்ட நடந்திருந்தேன்னா இன்னைக்கு என் குடும்பம் ரெண்டா போயிருக்கும். ஆனா நான் அப்படி நடக்கல. உங்ககிட்ட எப்படி பாசத்தை காட்டுறனோ அதே மாதிரிதான் என் மாமியார்கிட்டயும் நான் பாசத்தை காட்டுறேன். அவங்க உங்களை விட என்னை நல்லா பாத்துக்கிறாங்க. மக மாதிரி, மக மாதிரி என்ன, அவங்களுக்கு மகளே தான் நான். அம்மா, உங்களுக்குள்ள நடக்கிற சண்டையில நீங்க ஜெயிச்சாலோ உங்க மருமக ஜெயிச்சாலோ பாதிக்கப்படுறது என்னமோ என் தம்பிதாம்மா.
அம்மா, அன்புங்கிற ஆயுதத்தை கையில் எடுங்க. அது எப்பேற்பட்ட ஆளையோ வீழ்த்திரும். அத கையில் எடுங்க. உங்க மருமக உங்ககிட்ட தோத்துருவா.
ஒரு பெண் நினைத்தால் ஒரு குடும்பத்தை உருவாக்கவும் முடியும், உடைக்கவும் முடியும். இங்கு உடைத்தவர்களே அதிகம்.